இந்த காணொலி Hyderabad ஐச் சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு கொடுமையாக நடந்த சம்பவத்தை பற்றியதாகும். பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தாரின் கோரிக்கையின்படி அந்த பெண்ணை பற்றிய சில உண்மையான தகவல்கள் வெளியில் இணையதளத்தில் சொல்லப்படக்கூடாது. அதனால் இந்த காணொலியில் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் ரோஜா என்ற கற்பனை பெயரால் அழைக்கப்படும். இந்த காணொலியை காணும் பார்வையாளர்களுக்கும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் உண்மையான பெயர் தெரிந்தால் அந்த பெயரை கருத்து பெட்டியில் தெரிவிக்க வேண்டாம் என கூறப்படுகிறது. அவ்வாறு தெரிவிக்கப்பட்டால் அந்த கருத்து உடனடியாக நீக்கப்படும். நவம்பர் 27, 2019 Hyderabad இல் இருக்க சைஃப்ராபாத் காவல் நிலையத்துக்கு இரவு 11 மணி பொழுதுல ஒரு நபர் கால் பண்ணி பதட்டமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னுடைய மகள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறதா எனக்கு கால் பண்ணி சொன்னால் வெகு நேரம் ஆயிடுச்சு, அவள் வீடும் திரும்பலை, அவள்கிட்ட எந்த ஃபோன் காலும் இல்லை, நாங்கள் பண்ணாலும் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுன்னு அவர் சொல்லவும் அந்த காவல் நிலையத்தில் இருந்த உதவி ஆய்வாளர் காவலர்களை தேடுறதுக்காக அனுப்புகிறாரு. ஆனால் அவர் ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டாரு. அடுத்த நாள் காலையில் நவம்பர் 28, 2019 வருஷத்தில் ஒரு நெடுஞ்சாலையில் இருக்க ஒரு பாலத்தின் கீழே ஒரு மனித உடல் எரிந்த நிலையில் இருக்கணும், அதில் இன்னும் புகை வந்துட்டு இருக்கணும். பக்கத்தில் உள்ள ஒரு காவல் நிலையத்துக்கு காவல்துறையினர் தெரிவிக்கவும் காவல்துறையினர் உடனே சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த உடல் கிட்டத்தட்ட 70% மேலே எரிஞ்சிருக்கு. அந்த உடலில் உயிர் இல்லை, அது ஒரு பெண்ணுன்னு மட்டும் காவலர்கள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏதாவது தடயம் பக்கத்தில் கிடைக்குதான்னு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. அப்போ காவலர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அப்படி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு தன்னுடைய தந்தைக்கு கால் பண்ணி சொன்ன அந்த பெண்ணுக்கு என்னதான் நடந்திருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த காவலர்களும் உதவி ஆய்வாளர் சொன்னதை கேட்டு அந்த ஃபோன் பண்ண நபர் எந்த இடத்துல தன்னுடைய மகள் கடைசியாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னாங்களோ அந்த இடத்த போய் தேடி பார்க்குறாங்க. அங்கே எந்தவித தடயமும் இல்லைன்னு சொல்லிட்டு காவலர்கள் மீண்டும் காவல் நிலையத்துக்கு வராங்க. காவலர்கள் இதை ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸாக எடுத்து தான் வழக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போ தெரியல, இந்த வழக்கு தான் இந்தியாவில் அடுத்த சில நாட்களுக்கு பேசப்பட போகிற ஒரு வழக்காக இருக்க போகுது அப்படின்னு. எந்தவித தடயமும் கிடைக்கல, தகவலும் கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால அந்த கால் பண்ண நபருக்கு திருப்பி கால் பண்ணி முழு தகவலையும் காவலர்கள் பெறுறாங்க. அப்போ அந்த நபர் சொல்கிற விஷயம், என்னுடைய மகளின் பெயர் ரோஜா, அவங்க பக்கத்தில் இருக்க ஒரு அரசு கால்நடை மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்பயுமே மாலை 6 மணி பொழுதுல வேலை முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு அவங்க கிளம்பும் பொழுது எனக்கு கால் பண்ணி நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு வழக்கமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண அவங்க சொன்ன விஷயம், எனக்கு பணி முடிஞ்சிருது, ஆனால் எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குது, எனக்கு தெரிஞ்ச ஒரு தோல் மருத்துவரை நான் பார்க்க போகிறேன், அதனால் வீட்டுக்கு வரக்கு சற்று தாமதமாகும், என்னை தேட வேண்டாம்னு அவங்க சொல்லிட்டாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவங்களும் அவங்க சொன்ன மாதிரியே அந்த தோல் மருத்துவரை பார்க்கறக்கு போயிருக்காங்க. போன பிறகு ஒரு 8, 8:45 டைமில் அவங்க திருப்பி எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ண அவங்க, நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், என்னோட தோல் மருத்துவரை பார்க்கறதுக்கான பணி முடிஞ்சது, நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு எனக்கு கால் பண்ணாங்க. நானும் இன்னும் சற்று நேரத்தில் என்னுடைய மகள் வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவங்க கால் பண்ண சில நிமிடங்கள் கழிச்சு என்னுடைய இரண்டாவது மகளுக்கு அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க.
கால் பண்ண அவங்க சொன்ன விஷயம், தொண்டுப்பள்ளி சுங்கச்சாவடி கிட்ட என்னுடைய வாகனத்தின் டயர் பஞ்சர் ஆயிருச்சு, நான் வரக்கு மேலும் சில நிமிடங்கள் ஆகலாம், அதனால கொஞ்சம் காத்துருங்கன்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதன் பேரில் காத்திருந்தோம். சாதாரண பஞ்சர் தானே, ஏதாவது ஒரு கடையில் போட்டுட்டு அவங்க மீண்டும் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் மணி 10 ஆச்சு, 10:30 ஆச்சு, 11 மணி ஆச்சு, அவங்க வரவே இல்லை. என்னுடைய மகளிடமிருந்து வந்த இறுதியான ஃபோன் காலும் அவங்களுடைய வாகனத்தின் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தது தான். அதன் பிறகு அவங்கள்ட்ட இருந்தும் எந்தவித ஃபோன் காலும் இல்லை. நாங்கள் ஃபோன் பண்ணாலும் நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதனால தான் நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னு அவர் காவல்துறையினர்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. காவல்துறையினர் இது ஒரு சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் தான், ஒருவேளை அந்த பெண் வேற யார் கூடயாவது, அதாவது காதலிக்கிற நபர் கூட போயிருப்பாங்களோன்னு காவலர்கள் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காவலர்கள் இதை ஒரு அலட்சியமான வழக்காக எடுத்துகிட்டு தான் விசாரிக்கவே ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே நவம்பர் 28, 2019 ஒரு சில நபர்கள் அந்த சைஃபராபாத் காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு காவல் நிலையத்துக்கு கால் பண்ணி Hyderabad பெங்களூரு நெடுஞ்சாலையில் இருக்க ஷாட் நகர் அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க சட்டன்பள்ளி பாலத்துக்கு கீழே ஒரு எரிந்த உடல் இருக்குன்னு தகவல் கொடுக்கவும் காவலர்கள் தாமதிக்காமல் அங்கே போகிறாங்க. அங்கே போன பிறகு காவலர்கள் அந்த உடலை பார்த்தா அந்த உடலில் உயிர் இல்லை, அது 70% மேலே எரிஞ்சிருக்கு. அது ஒரு பெண்ணுன்னு மட்டும் காவலர்களால் உறுதி பண்ண முடிஞ்சது. யார் என்ன அப்படிங்கிறக்கான எந்தவித தகவலும் இல்லை, தடயமும் இல்லை. பக்கத்தில் வேறு ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் அந்த உடலை சுற்றி ஒரு சில இடங்களில் தேடுறாங்க. அப்படி தேடும் பொழுது காவலர்களுக்கு காத்திருந்த இன்னொரு அதிர்ச்சி, அந்த உடல் இருந்த இடத்துல இருந்து ஒரு சில அடிகள் தள்ளி வேறொரு உடலும் எரிந்த நிலையில் இருக்கு. அந்த உடலிலிருந்தும் கூட புகை வந்துட்டு தான் இருந்திருக்கு. அப்ப அந்த இரண்டு உடல்களும் ஒரே நேரத்துல தான் எரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கணும்னு காவல்துறையினர் யூகிக்கிறாங்க. காவலர்கள் பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்துக்கெல்லாம் தகவல் தெரிவிக்கிறாங்க. ஏதாச்சும் ரீசெண்டாக புதுசாக வந்த மிஸ்ஸிங் கேசஸ் இருக்கான்னு காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கவும் அப்போதான் அந்த சைஃபராபாத் காவல் நிலையத்தில் இருந்த காவலர்கள் எங்களுக்கு நேற்று இரவு ஒரு மிஸ்ஸிங் கேஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு உடல்களையும் கைப்பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த உடல்களை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் அறிக்கை வரக்கு சில தாமதமாகுது. அதன் பிறகு இரவு 11 மணிக்கு கால் பண்ண அந்த நபருக்கு கால் பண்ணி இப்படி இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கதாகவும் இதில் ஏதாவது ஒரு உடல் உங்கள் பெண்ணோட உடலாக நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. பதட்டத்தோடு வந்த அந்த நபர்கிட்ட முதல் உடல் காண்பிக்கப்படுது. அந்த உடலை பார்த்துட்டு இது என்னுடைய பெண் இல்லைன்னு அவர் உறுதியாக சொல்கிறாரு. இரண்டாவது ஒரு உடல் காண்பிக்கப்படுது. அந்த உடலை பார்த்த அவருக்கு அதுவும் அவருடைய பெண்ணின் உடல் தானான்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியலை. ஏன்னா அந்த உடலில் எந்தவித தடயமும் இல்லை, 70% மேலே எரிஞ்சிருக்கு. அப்போதான் காவலர்கள் ஒரு விநாயகர் உருவம் பதித்த ஒரு லாக்கெட்டை அந்த நபர்கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்தா அவரின் முகம் மாறுது. இந்த லாக்கெட்டை எங்கேருந்து எடுத்தீங்க, எந்த உடல்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க இரண்டாவதாக காமிச்ச உடலை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அவர் அழுக ஆரம்பிக்கிறாரு. இந்த உடல் தான் என்னுடைய மகளின் உடல், அவளுக்கு போய் இப்படி ஆயிடுச்சு, யார் இதை பண்ணான்னு அந்த இடத்துல அவர் அழுக ஆரம்பிக்கிறாரு. காவலர்கள் இந்த வழக்கை பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை ஆரம்பித்த காவல்துறையினருக்கு புரியாத புதிராக இருந்த விஷயமே, அந்த பெண் இறுதியாக இருந்ததா சொன்ன இடம் அந்த தொண்டுப்பள்ளி சுங்கச்சாவடி. ஆனால் அவங்களோட எரிந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடமோ 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதற்கிடையில தான் அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கணும்னு யூகிச்ச காவலர்கள் அந்த தொண்டுப்பள்ளி சுங்கச்சாவடியிலிருந்து அவங்களோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வர தேடலான்னு முடிவு பண்றாங்க. அப்படி தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கும் பொழுது சுங்கச்சாவடியிலிருந்து ஒரு சில அடிகள் தள்ளி அந்த நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடம் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. காடு மாதிரி இருக்க அந்த இடம் ரொம்பவே வித்தியாசமா இருக்கவும் காவலர்கள் அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த இறந்த பெண் இறுதியாக உடுத்தின உடையோட நிறத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான சில உடைகள் அங்கே கிடக்கு. அந்த பெண் அணிஞ்சிருந்த காலணிகள் கிடக்கு, அந்த பெண்ணுடைய கைப்பைகள் கிடக்கு, கூடவே சில மது பாட்டில்களும் கிடக்கு. காவலர்களுக்கு அப்பவே அந்த பெண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னு யூகிக்க முடியுது. இந்த இடத்துல தான் அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு தவறான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த காவலர்கள் சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும் பொழுதுதான் அந்த சுங்கச்சாவடியில் கிட்டத்தட்ட 4 மணியிலிருந்து ஒரு ட்ரக் நின்றுட்டு இருந்திருக்கு. நின்றுட்டு இருந்த அந்த ட்ரக் அந்த பெண் இறுதியாக கால் பண்ணதா சொன்ன அந்த நேரத்திலிருந்து சில மணி நேரங்கள் கழிச்சு கிளம்பியிருக்கு. கிளம்புன அந்த ட்ரக் அதோடைய பாதையில் இருக்க ஒவ்வொரு சிசிடிவி கேமராவையும் சரியான இடைவெளியில கிராஸ் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த பெண்ணின் எரிந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து மற்றொரு சிசிடிவி கேமராவை கிராஸ் பண்ணுறதுக்கு அதை எடுத்துக்கிட்ட நேரம் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. இந்த இடத்துல தான் ஏதோ ஒரு தவறான விஷயம் நடந்திருக்கு. அதனால இந்த ட்ரக்கில் உள்ளவங்களை கைது பண்ணி விசாரிச்சா ஏதாவது தகவல் கிடைக்கும்னு சொல்லிட்டு காவலர்கள் அந்த வண்டி என்ன நோட் பண்ணி அந்த வண்டிக்கு சம்மந்தப்பட்டவர்களை கைது பண்ணுறாங்க. அந்த வண்டியில் போய் விசாரிச்சா அதில் 2 டிரைவர்கள் இருந்திருக்காங்க, 2 கிளீனர்கள் இருந்திருக்காங்க. அந்த நபர்கள் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சரியா அந்த தொண்டுப்பள்ளி சுங்கச்சாவடியில் 4 மணி பக்கம் அவங்களுடைய ட்ரக்கை நிப்பாட்டியிருக்காங்க. ஓய்வு எடுத்துட்டு இரவு நேரத்தில் நம்மளோட ட்ரக்கை இயக்கலான்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் 6 மணி பொழுதுல அந்த ரோஜா அவங்களுடைய வாகனத்தை அந்த தொண்டுப்பள்ளி டோல் பிளாசால இருக்க பார்க்கிங்கில் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த ரோஜாவை பார்த்த இவர்கள் அவங்கள ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாகனத்தை நிப்பாட்டிட்டு டாக்ஸியில் அவங்க போகவும் இவங்க வரதுக்கு வெகு நேரம் ஆகும் போல. திரும்பி வரும்பொழுது வெகு நேரம் ஆன பிறகு அவங்க வந்தால் அவங்கள ஏதாவது நம்ம பண்ணலாம், நேரமாக வந்துட்டா நம்மளோட பிளானை கைவிட்டுடலாம்னு அவங்க ஆரம்பத்திலே நினச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்க யூகிச்ச மாதிரியே அந்த பெண் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்ட அந்த நபர்கள் யாரும் பார்க்காத நேரத்தில் வேணுமெனே அந்த ரோஜாவின் வாகனத்தின் டயரை பஞ்சர் பண்ணியிருக்காங்க. சரியா 9 மணி பொழுதுல மீண்டும் டாக்ஸியில் வந்து இறங்கின அந்த ரோஜா அவங்களோட வாகனத்தை எடுத்துட்டு கிளம்ப முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த வாகனம் பஞ்சராக இருக்கவும் அவங்களால அதை இயக்க முடியல. அவங்க சிறிது தூரம் தள்ளிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த 4 நபர்களும் அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் போய் நீங்கள் உங்கள் வண்டியை தனியாக தள்ளிட்டு போகிறீங்களே, இது ரொம்ப மோசமான இடம். நாங்கள் இங்கே ரெகுலராக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறோம், நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோன்னு நாங்கள் அந்த ரோஜா கிட்ட சொன்னோம். அவங்களும் நீங்கள் எனக்கு உதவி பண்ணுறனால உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு எங்களுக்கு நன்றியை தெரிவித்தாங்க. எங்கள் மேலே அவங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வரல. நார்மலாக பேசுகிற மாதிரி உங்களோட பேர் என்ன, எங்கே வேலை செய்கிறீங்க, எங்கே வீடு, இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டுட்டு போயிட்டே இருந்தோம். எங்களில் ஒரு நபர் அவங்களுடைய வாகனத்தை தள்ளிட்டு வந்தார். அந்த சுங்கச்சாவடியிலேருந்து ஒரு சில அடிகள் போன பிறகு அந்த இடமே இருட்டான இடமா மாறிடுச்சு. எங்களில் ஒரு சிலரே இருக்கிற இடம் கண்ணுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இருட்டான இடமா இருக்கவும் அந்த வாகனத்தை நிப்பாட்டிட்டு எங்களில் 3 பேர் அந்த ரோஜாவை பக்கத்தில் உள்ள காட்டுக்குள்ளே தள்ளி விட்டாங்க. தள்ளிவிட்ட பிறகு அவங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சது. அதனால கூச்சலிட ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போதான் எங்களில் ஒரு நபர் நாங்கள் குடிச்சிட்டு மிச்சம் வச்சிருந்த விஸ்கியை அவங்களோட வாயில ஊற்றுனாங்க.
வலுக்கட்டாயமாக அவங்க வாயில ஊற்றவும் அவங்களுக்கு சுயநினைவு இல்லாமல் ஆயிடுச்சு. அதன் பிறகு அவங்கள்ட்ட இருந்து எந்தவித சத்தமும் வரல, கூச்சலும் வரல. இதை பயன்படுத்திக்கிட்ட நாங்கள் அவங்களோட உடைகளை கிழிச்சு அவங்கள பலவங்கமாக கற்பழிக்க ஆரம்பித்தோம். சில மணி நேரங்கள் இந்த விஷயங்களை பண்ணிட்டு சுயநினைவில் இல்லாமல் இருந்த அவங்கள கொலை பண்ணிடலாம்னு நாங்கள் முடிவெடுத்தோம். ஏன்னா அவங்கள உயிரோட விட்டால் எங்களுக்கு ஏதாவது பின்னாடி பிரச்சனை வந்துடும்னு நினச்ச நாங்கள் அவங்கள கொலையும் பண்ணோம். அதன் பிறகு இங்கேருந்து சற்று தள்ளி போய் அவங்களோட உடலை நம்ம தகனம் பண்ணிடலாம்னு நாங்கள் நினச்சோம். அதன் பிறகு அவங்களோட உடலை ஒரு போர்வையில் போத்தணும். எங்களில் ஒருவர் எங்கள் ட்ரக்கையும் எடுத்துகிட்டு வந்தார். அந்த ட்ரக்கில் அவங்களுடைய வாகனத்தை முதல்ல ஏற்றணும். அதன் பிறகு அவங்களோட உடலையும் ஏற்றணும். ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்த பிறகு அவங்களோட வாகனத்தை நாங்கள் கீழே தூக்கி போட்டுட்டோம். அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி போன பிறகு அதிகமாக வெளிச்சம் இருந்த ஒரு இடத்துல ஒரு பாலமும் இருந்தது. அந்த பாலத்தோட சுவர்கள் அந்த நெருப்பு ஒளியை எங்கேயும் சிதறடிக்க விடாது, அந்த நெருப்பு ஒளி வேறு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற காரணத்தினால அங்கே வச்சு உடலை எரிக்கலான்னு முயற்சி பண்ணோம். பெட்ரோல் டீசலை ஊற்றி அந்த உடலை எரிச்சோம். ஓரளவு எரிந்து முடிஞ்ச பிறகு நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி கிளம்பிட்டோம். நாங்கள் அந்த உடலை எரிக்கும் போது சரியாக 2:30 மணி இருக்கும் அப்படின்னு அந்த நபர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட காவலர்கள் அதிர்ந்து போகிறாங்க. மக்களுக்கும் இந்த விஷயம் தெரியவும் அந்த குற்றவாளிகள் மேலே மக்களுக்கு கடும் கோபம் வருது. மக்கள் எல்லாரும் அந்த பெண்ணுக்காக போராட ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல் அந்த ரோஜாவுக்கு நீதி வேணும்னு போராட ஆரம்பிக்கிறாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ரோஜா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பண்ணுறாங்க. மக்கள் அந்த குற்றவாளிகளை எங்ககிட்ட ஒப்படைங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நாங்கள் கொடுக்குறோன்னு காவல் நிலையத்து முன்னாடி போராட ஆரம்பிச்சாங்க. போராட்டம் வலுப்பெற வலுப்பெற காவலர்கள் அவங்க மேலே தடியடி நடத்தி கலைக்கிற அளவுக்கு அந்த போராட்டம் வலுமை மிக்கதாக இருந்தது. இந்த குற்றவாளிகளை காவலர்கள் அடுத்த நாளே கைது பண்ணிடுறாங்க. 29ஆம் தேதியே இந்த குற்றவாளிகள் காவலர்களால் கைது பண்ணப்படுறாங்க. அதற்கு அடுத்த நாளே இவங்க போய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் படுறாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இதோட முழு விசாரணை முடிகிற வர அவங்க செர்லப்பள்ளி மத்திய சிறையில் இருப்பாங்கன்னு 7 நாள் நீதிமன்ற காவலில் வைங்கணும் உத்தரவிட்டாங்க. ஆனால் அந்த விசாரணை முடிச்சுட்டு திருப்பி வரும் பொழுது பெங்களூர் Hyderabad நெடுஞ்சாலையில் அந்த பெண்ணோட எரிந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட அந்த இடத்துல அந்த நபர்கள் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் அந்த காவலர்களோட துப்பாக்கியை பிடுங்கி வச்சுட்டு காவலர்களுக்கு எதிராக அதை நீட்டி அவருடைய கூட்டாளிகளை தப்பிச்சு ஓட சொல்லியிருக்காரு. அந்த நபர்கள் சிறிது தூரம் ஓடின பிறகு அவரும் அவங்க பின்னாடியே ஓடியிருக்காரு. காவலர்கள் அவங்கள பிடிக்கிறதுக்காக துப்பாக்கிச்சூடு நடத்தினதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இது ஒரு திட்டமிட்டப்பட்ட துப்பாக்கிச்சூடுன்னு எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டுச்சு. ஆனாலும் மக்களுக்கு இதுல ஏகபோக வரவேற்பு இருந்தது. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தின காவல் ஆணையருக்கு மக்கள் மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்தாங்க. அந்த குற்றவாளிகளோட குடும்பத்தினர் காவலர்களை வேணும்னு திட்டம் போட்டு என்னுடைய குடும்பத்தினர்களை துப்பாக்கிச்சூடு நடத்தி கொன்னுட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. என்னதான் அந்த குற்றவாளிகள் கொல்லப்பட்டிருந்தாலுமே, அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுத்திருந்தாலுமே அந்த ரோஜாவின் தந்தைக்கு இதுல உடன்பாடு இல்லாம தான் இருந்தது. காரணம், அவர் புகார் கொடுத்ததோ 11 மணிக்கு, அந்த உதவி ஆய்வாளர் காவலர்களை தேட அனுப்புனதோ 3 மணிக்கு, குற்றவாளிகள் அந்த உடலை எரிச்சதோ 2:30 மணிக்கு. அவர் புகார் கொடுத்த நேரத்திலேயே அங்கே போயிருந்தா ஒருவேளை அந்த பெண்ணை காப்பாற்றிருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கும் மேலே அந்த நபர்கள் அந்த பெண்ணை பலவந்தப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது காவலர்கள் சரியான நேரத்துக்கு போயிருந்தா ஒருவேளை அவங்கள உயிரோட காப்பாற்றிருந்திருக்கலாம். இந்த வழக்கு அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். அந்த காவலர் பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.